ஆனால் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/6/2025 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. சூப்பராகவே ஒரு வின்னிங் வந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன எதிர்பார்த்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து 8 மணி ஷோவில் நமக்கு அடித்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 816 ஆடினாங்க. இதில் நம்ம 8ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு வந்துருந்துச்சு. அதே மாதிரி 816 ஆடிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 219 82 இது வந்து நமக்கு 6 மணி ஷோ. இன்றைக்கி 1 மணி ஷோவில் வந்து 84, அதே மாதிரி வந்து 871. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். இதில் வந்து நான் தான் ஓப்பனாக சொல்கிறேன் பாருங்கள், ரெண்டு நம்பர் கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸுங்கிறது அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பருக்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த நம்பர் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புலாம் இதில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து இப்போ 1ஆம் நம்பர் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 நாளாக ஏ போர்டில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் 0, சி போர்டில் 39 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 4, சி போர்டில் 1. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 28, சி போர்டில் 8. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 6. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 8, சி போர்டில் 4. அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 0. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 16, சி போர்டில் 3. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 7. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 18, சி போர்டில் வந்து 14. அடுத்து வந்து 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் வந்து 21. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பெனிஃபிட்டாகவும் வரக்கு அதிகமான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்பவுமே பெனிஃபிட்டாக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 816, 982, அதே மாதிரி 471 இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய சான்ஸ் இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்றதையும் பாருங்கள்.
அதே மாதிரி வந்து நமக்கு இந்த ட்ராவில் எப்படியெல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏ போர்டு வந்து 8க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதான்னு பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பருக்கு தான் 6ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. கண்டிப்பாக இதில் 2 நம்பர் ஸ்ட்ராங்காக வரும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு இங்கே பெனிஃபிட்டாக கிடைக்கிறதுனால அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கில் வரதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 8க்கு 6 அப்படிங்கிற நம்பரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது வந்து எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2 ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. நம்ம வந்து 6 8 அப்படிங்கிற 2 நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு அது அருமையான வின்னிங் தான் வரும். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு வந்து 4ஆம் நம்பருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து 4ஆம் நம்பருக்கு இங்கே வந்து உங்களுக்கு வந்து 7ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் நம்பருக்கு 6க்கு 4, அதே மாதிரி 7க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரை தான் நீங்கள் எப்போயுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அது பேஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2 நம்பருக்குமான சாய்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 64ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுது. இந்த ட்ராவில் வருதான்னு பாருங்கள். 64 வரணும், இல்லைன்னா 65 இந்த மாதிரி வரணும். ஏதாவது 25ன்னு வரலாம். இப்படி கூட மேட்ச் ஆகலாம். இப்போ வந்து மேலே இருக்கு இல்லையா, மேலே வந்து 64ன்னு செட் ஆகலாம், இல்லை 25ன்னு செட் ஆகலாம். ரெண்டு, அதாவது டைஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான டைன்ஸ், ஒன்று ரிவர்ஸ் ஒன்று ஃபார்வர்டு அப்படின்னு மாறி மாறி தான் ஆடுவாங்க. பட் யாருனாலும் இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு ஒரு 3ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 3ஆம் நம்பர் தான் எனக்கு பெஸ்ட்டாக வருது. 1க்கு 3ங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது இன்றைக்கி 871ல் ஆடிருக்காங்க. 871க்கு 1க்கு 3 அப்படின்னு ஆடலாம், இல்லை 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர்னு ஆடலாம். ரெண்டு நம்பருமே ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கணக்கில் வரதாங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்னா 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், 4ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக 4 நம்பர் 6 4ங்கிற இந்த 2 நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி 0 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படி பார்த்தாலுமே நமக்கு இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு தெரிஞ்சு 64 73ங்க, அதாவது 37ங்கிற இந்த நம்பருக்குள்ளையான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வருது வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 8 மணி ஷோக்கு நமக்கு என்னங்க மேட்ச் ஆகுது அப்படின்னா 28, அதே மாதிரி 425. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 70 816. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து இதில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன் 3ஆம் நம்பர்னால் 8க்கு 3ங்கிறது எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி நமக்கு வந்து நான் இன்னொரு நினைக்கிறேன், 8ஆம் நம்பருக்கு 1, அதாவது 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர்னு கொஞ்சம் மேட்ச் ஆகணும். ஏன்னா அது கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 19 நாளாக இருக்குது, இங்கேயும் ஒரு 39 நாளாக இருக்குது. ரெண்டையும் பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு 1ஆம் நம்பருக்கான பேஸுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம். அதனால தான் நம்ம 8ஆம் நம்பருக்கு கொஞ்சம் சின்ன நம்பர், 8ஆம் நம்பருக்கு கொஞ்சம் சின்ன நம்பர், ரெண்டு நம்பருமே கொஞ்சம், ஏன்னா 8ஆம் நம்பரே பெரிய நம்பர் தான். 8ஆம் நம்பரை விட சின்ன நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி கூட மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்குதா மெயினாக பாருங்கள். அதாவது 1ஆம் நம்பருக்கு, அதாவது 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும் 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்னொரு என்ன நினைக்கிறோன்னா, 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் என்னுடைய 6ஆம் நம்பர் வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. 1க்கு 6ன்னு ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பட் பெண்டிங் நம்பர் வைஸாக பார்க்கும்போது 6ஆம் நம்பர் அதிகமாக இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் என்ன சொல்கிறதுன்னா வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் நம்பர் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே கணக்கில் தான் கொடுக்குறேன். ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பரையும் சேர்த்து தான் நம்ம இங்கே கொண்டு வரோம். அதுலேயும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? 36 17ங்கிற மாதிரியான நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 3 6 1 7 இந்த ரெண்டு நம்பருக்குள்ள வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு இப்போ இதில் வந்து என்ன நம்பர் நம்ம கொண்டு வரோன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. ரெண்டு பாசிபிலிட்டிஸ் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 871க்கான பாசிபிலிட்டிஸ், அதே மாதிரி நமக்கு இன்னொன்று என்ன இருக்குது, 816க்கான பாசிபிலிட்டிஸ். இந்த ரெண்டு நம்பருக்குமான பாசிபிலிட்டிஸ் தான் நம்ம இங்கே கொண்டு வரோம். அதனால தான் ரெண்டும் ஒரே மாதிரி சேம் நம்பராகவே கொண்டு வரோம். கொஞ்சம் மாறுதல் இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம மாற்றி கொண்டு வரோம். புரியுங்களா? 17 16 16ங்கிற அது 816 871. அப்போ ரெண்டு நம்பர் கணக்கு வைக்கும்போது நமக்கு இந்த மாதிரியான நம்பர்கள் தான் மேட்ச் ஆகுது. அதனால தான் இதை கொண்டு வரோம். இந்த 871க்கும் 816க்குமான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கும் சேர்ந்த மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 2ஆம் நம்பர் வரும். 2ஆம் நம்பர் தான் சி போர்டில் மேட்ச் ஆகணும். அதனால தான் இப்படி கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கு சேர்ந்த மாதிரி 0 பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆல் போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு இதில் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய நம்பர் வந்து 3ஆம் நம்பருக்கான ஸ்பெஷல் வரும் வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பர் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால அந்த நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். மேபி 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.